எனது அன்பான ஜெயந்தி பிளாக் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நான் ஜெர்மனியில் ஒரு அழகான ஒரு இடம் இது. நான் பார்த்து ரசித்த ஒரு காட்சி உண்டு. அதை நான் வீடியோ எடுத்துக்கொண்டு வந்தேன். நான் என்னுடைய யூடியூப் மக்களுக்கும் போட்டு காட்டுவோம்ன்றுட்டு பார்த்து மகிழுங்கள் மக்களே. இது ஒரு கிராமம் உண்டு. ஒரு கிராமத்தில் வீட்டுக்கு ஒரு சின்ன கிராமம் உண்டு. அதில் வடிவாக டெடிக்கேஷன் பண்ணி இருக்கிறாங்க பாருங்க, இன்னும் அழகாக இருக்குதுண்டு. எங்களோட இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது இந்த இடம். நான் ஒருக்கா தான் போய் பார்த்துக்கொண்டு வந்தேன். நான் ஒரு இரவு போன நாங்கள் பின்னேரமாக பொழுதுபட்டா போல் போனால் தான் இது வடிவாக இருக்கும். இருட்டில் பார்க்கத்தான் விளக்கு முழுக்களும் இது சின்ன சின்ன பல்புகளால் செய்த அலங்காரங்கள் இதுகள் பாருங்க. நீங்கள் வீட்டுக்கு முன்னுக்கு செய்திருக்கிறாங்க, சோடிச்சிருக்கிறாங்க வடிவா நல்லா டெக்கரேஷன் பண்ணி பார்க்க ஒரு அழகாக இருக்குது. நேரில் பார்க்க அந்த அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் நீங்கள் இதில் பாருங்க. அதே இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். சின்னாக்களோட எல்லாரோடையும் நாங்கள் போய் வடிவை பார்த்து நடந்து போனோம். நான் நடந்து போய் இதில் பார்த்து கொண்டு வர அப்படியே சுற்றி ஒரு கொஞ்சம் இடம்தான், ஆனால் நல்ல வடிவு. இது வந்து எங்களோட பேப்பரில் கூட வந்திருக்கு. இது சர்ட் பேப்பரில் கூட, ஜெர்மன் சர்ட் பேப்பரில் கூட அந்த இந்த இந்த கிராமத்தை பற்றி வந்திருக்கு. இப்படி அலங்காரங்கள் இதில் வடிவ செய்திருக்கணும்னு சொல்லி. இது வருஷம் வருஷம் வர இது ஒவ்வொரு வருஷமும் செய்வினம். கிறிஸ்மஸுக்கு இப்படி செய்வினம். இந்த இடத்துல அலங்கரித்து இப்படி இருக்கிறார்கள். எங்கள் இடத்துல இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான். நாங்கள் நடந்து வரலாம். நான் காரில் தான் வந்தனாங்க. நான் நடந்து வரலாம் இடத்துக்கு. நாங்கள் சின்னாக்கள் எல்லாம் கூட்டிக்கொண்டு வந்தபடியாக நடந்து வந்தோம். காரில் வந்து நாங்கள் இந்த பாருங்க, இதை பார்க்குற கண்டே ஆட்கள் வந்து பார்ப்பினோம். நாங்கள் போன நேரம் வந்து கொண்டு இருக்கணும். ஆனால் பார்ப்பினோம் வந்து. அது இப்போ கன நாளாக இருக்குது. நாங்கள் கண்டே தான் போனோம் நாங்கள் இடத்துக்கு. நல்ல வடிவாக இருக்குது. பார்த்தா விட்டுட்டு வரவே மனம் பெறாது. சுற்றி சுற்றி பார்க்கணும் போல் இருக்கும். அவ்வளோத்துக்கு நல்ல வடிவாக செய்திருக்கிறாங்க. கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸுக்கு மட்டும் இருக்கும் இது. அப்படியே சோடினையோடு இருக்கும். அப்புறம் அதெல்லாம் கலட்டிடுவாங்க. வருஷம் வருஷம் இது புதுசு புதுசாகி வாங்கி எல்லாம் சோடிப்பினும் புது புது டெ டெக்கரேஷன் பண்ணி இதில் இருக்கிறார்கள். ரோட்லேயே எல்லாம் அங்கே பாருங்கள், மேல் ரோட்டு எல்லாம் மறித்து அங்காலையும் இங்காலையும் ரெண்டு செய்திருக்கிறாங்க. நல்ல வடிவாக இருக்குது. கிட்ட போய் பாருங்க, கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. நார்மலாக எல்லா இடமும் இல்லை. இது வந்து சட்டுகளுக்குள்ளே தான் இருக்குது. அந்த டவுன் வழியாக தான் சோடிக்கிறவ இங்கே நார்மலாக டவுன் வழியாக. ஆனால் இவே இந்த வீட்டுக்கு முன்னுக்கு சோடிச்சிருக்கணும். நாங்கள் எல்லாமே போட்டிருக்கிறோம். அந்த சும்மா ஜன்னலோட சேர்த்து போட்டிருக்கிறோம்.
நல்ல நல்ல இது பாருங்க. இன்னும் அது இல்லை, ஒரு ஒரு கொஞ்சம் வீடு தான். சில வீடுகள் செய்ய இல்லைன்னு நினைக்கிறேன். இதான ஆட்கள் போல், கஷ்டமான ஆட்கள் போல கூட இதில் வசதியான ஆட்கள். அந்த ஒரு அமைதியான இடம், நல்ல ஒரு அமைதியான இடம். போக்குவரத்து எழுதல் குறைவு. அப்படியான ஒரு இதில் தான் செய்திரு செய்திருக்கணும். நாங்கள் போய் வீடியோ எடுத்து கொண்டு வந்த நாங்கள் பாட்டு போட்டு உங்களுக்கு காட்டு யூடியூப்புக்கு போடுவோம் தான் வீடியோ எடுத்தேன். நான் நான் பார்த்தது தனியாக பார்த்ததை நீங்கள் எல்லாரும் கன எல்லா மக்களும் பார்க்கலாமில்ல, பார்க்கலாம்ன்ட்டு தான் இதை எடுத்து கொண்டு வந்து போட்டிருக்கிறேன். மக்களே பாருங்கள், ஏந்தி பிளாக் யூடியூப்பு யூடியூப்புக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நான் இப்போ வீடியோ சாப்பாட்டு வீடியோ ஒன்றும் போடுற இல்லை, சமையல் வீடியோவில் ஒன்றும் போடுற இல்லை. நான் ஐயப்பன் விதரம் இருக்கிறேன், அதால் போடல. அதை முடிய சாப்பாட்டு வீடியோ எல்லாம் செய்து போடுவேன். பாருங்கள் மக்களே, ஐயப்பன்கிட்ட ஒரு ஐயப்பன்கிட்ட வரணுமன்றதான் என்னுடைய ஆசை. ஐயப்பன் அழைச்சால் நான் ஐயப்பன்கிட்ட சபரிமலைக்கு போகிற ஏதோ ஒன்று இருக்குது, சரி வந்தால் போவேன், வருவேன். வந்துட்டு வந்து தான் சாப்பாட்டு வீடியோவில் செய்து போடுவேன். அது வரைக்கும் போட மாட்டேன். அப்படி சின்ன சின்ன வீடியோவில் எடுத்து போடுறேன், நீங்களும் பார்த்து மகிழுங்க மக்களே. டெய்லி பண்ணபடியாக அன்றைக்கு போய் அதில் நின்றுட்டு அப்படியே சுற்றி நடந்து நடக்கிறது உடம்புக்கு நல்லது தானே. அப்போ நடந்து போட்டு கொஞ்சத்தில் நடந்து அப்படியே பிள்ளைகளையும் கூட்டி கொண்டு போய் எல்லோரும் சேர்ந்து நடந்து பார்த்துட்டு வந்த நாங்கள். நல்ல ஒரு அழகான இடங்கள். இது நான் சும்மா எடுத்தேன்னா அதையும் போட்டு விட்ருக்கேன். தூரத்தில் இருந்து எடுத்தேன்னா அந்த அந்த சைட்டு அதையும் போட்டிருக்கிறேன். அதை விடுவோம்னு பார்த்துட்டு அந்த முன்னுக்கு நல்ல இதாக இருக்கும். அப்படி பாருங்க, அந்த தூரத்தில் என்னோட முழு இடத்தையும் எடுப்போம்னுட்டு எடுத்தேன்னு அது வடிவ வரையில தூரத்தில் அன்பளிச்சமாக இருக்குது. நாங்கள் இப்போ வீட்டை போகிறதுக்கு வந்துட்டோம். அப்போ அதில் அந்த தொங்கலில் நின்று எடுத்து நாங்கள் காரடிக்கு வந்து அதில் நின்று கொண்டு எல்லாத்தையும் எடுப்போம் வந்துட்டு எடுத்துகிட்டு பக்கத்துலேயே ஒரு வீடும் இருந்து அதையும் எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள். பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே, நன்றி நன்றி. ஓகே மக்களே, என்ன.